கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளை, பரலோகமன்னா நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப இனிய நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய பரலோகமன்னா, உன் எல்லையை பெரிதாக்குவா. என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, நம்முடைய வாழ்க்கையில் பெரிதாய் மாற வேண்டும். நம்முடைய வாழ்க்கை உயர வேண்டும். நம்முடைய குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். நீங்கள் செய்கிற தொழில் விரிவடைய வேண்டும். அதுதான் ஒரு வளர்ச்சி. ஒரு மரம், அந்த மரம் வளர்ந்துக்கிட்டே இருக்கணும். அப்பந்தான் பூத்து குலுங்கி காய்த்து கனி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அந்த மரம் வளர்றது அப்படி நின்றுட்டுன்னா அந்த மரத்தினுடைய லைஃப் முடிய போகுது, இல்லை அந்த மரம் சாக போகுது அப்படின்னு அர்த்தம். நம்ம லைஃப்பில் நம்ம பெரிதாக வளர்ந்து கொண்டே இருக்கணும். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு ஜெபம். ஒரு தெய்வ மனிதன் ஜெபம் பண்ணியிருக்கிறார். 1 நாளாகமம் 4வது அதிகாரம் 10ஆம் வசனத்தை நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா, யாபேஸ் சர்வ வல்ல தேவனை நோக்கி, தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு என்னை பாதுகாத்து ஆசீர்வதித்தருளும் என்று வேண்டுதல் பண்ணினான். கர்த்தர் யாபேசின் ஜெபத்தை கேட்டருளினார். இப்போ யாபேச அவனுடைய எல்லைகளை கர்த்தர் பெரிதாக்குகிறார். என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, உங்கள் லைஃப்பில் அப்படியே இருக்கிறேன், இன்னும் என்னுடைய ஃபேமிலியில் என்னுடைய பிஸ்னஸில் ஒரு பெரிதாக்கம், ஒரு பெரிய விருத்தி இல்லை, ஆசீர்வாதம் இல்லை, ஒரு மேன்மை இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, இன்னைக்கு 1 நாளாகவும் 4வது அதிகாரம் 10ஆம் வசனத்தின்படியே ஜெபம் பண்ணுங்க. அந்த வசனத்தை பிடிச்சி யாபேசு ஜெபம் பண்ணான்னு அதே மாதிரி தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு என்னை வேலி அடைத்து காத்தருளும். நீங்கள் ஜெபம் பண்ணி பாருங்க. நிச்சயமாக இந்த ஜெபத்தை கர்த்தர் கேட்பா, உங்களை ஆசீர்வதிப்பா, உங்கள் எல்லையை பெரிதாக்குவார், தீங்கு உங்களை துக்கப்படுத்தாதபடிக்கு வேலி அடைத்து பாதுகாப்பா. இன்னைக்கு நம்ம லைஃப்பில் ஒரு பெரிதாக்கம், 2 சாமுவேல் 5:10 கர்த்தர் தாவீதோடு கூட இருந்தால் தாவீது நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான். அதுதான் பெரிதாக்குகிறது, எல்லைகளை விரிவாக்குகிறது. நல்லா கவனிச்சு பாருங்கள், நல்லா கவனிச்சுக்கோங்க. உங்கள் லைஃப்பில் ஒரு பிரச்சனை உங்களுக்கு வருதுன்னா உங்கள் எல்லையை கர்த்தர் பெரிதாக்க போகிறார் அப்படின்னு அர்த்தம். ஆதியாகமத்திலேருந்து வெளிப்படுத்தல் வரைக்கும் தெய்வ மனிதர்கள் எல்லாரையும் நீங்கள் வாட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா எப்பெல்லாம் பிரச்சனை வருதோ அப்பெல்லாம் அதற்கப்புறம் உங்கள் எல்லையை பெரிதாக்குகிறார். பாருங்கள், ஆதியாகமம் 26வது அதிகாரம் முழுவதும் அப்படியே வாசித்துருங்க. ஈசாக்கு குரோதமாக அபிமெலேக்கு எழும்புகிறான், கோராக்கின் புத்திரர்கள் எழும்புகிறாங்க, வாக்குவாதம் பண்ணுறாங்க. ஆனால் கடைசியில் என்ன நடக்குது? ஆதியாகமம் 26வது அதிகாரம் 22ஆம் வசனத்தில் கர்த்தர் என்னை தேசத்தில் பெருக பண்ணினார், எல்லையை பெரிதாக்கினார் என்று ரகோபோத் என்று பெயரிட்டான். இன்னைக்கு உங்கள் லைஃப்பில் ரகோபத்தை கர்த்தர் கொடுக்க போகிறார். ஒரு சகோதரர் சாதாரண சின்ன சவுண்ட் சர்வீஸ், சடங்கு வீடு, கல்யாண வீடு, இப்படி சின்ன சின்ன நிகழ்ச்சிக்கு சவுண்ட்ஸ் பண்ணக்கூடிய ஒரு எலக்ட்ரிக்கல் ஒர்க் பண்ணக்கூடியவர். அவருடைய கடை தீ பிடிச்சிட்டு எல்லா பொருளும் நஷ்டமாயிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணார். ஆனால் அதற்கு அப்புறம் அவர் எலக்ட்ரிக்கல் பெரிய கான்ட்ராக்டராக மாறிட்டாங்க. கர்த்தர் விரிவாக்கினார், பெரிதாக்கினார், உங்களையும் பெரிதாக்குவார். ஜெபிக்கலாமா? தகப்பனே, இவருடைய வாழ்க்கையில் இருக்கிற வேதனைகள் பாடுகள் போதும், இவர்கள் எல்லையை பெரிதாக்கும். இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனில் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்கள் எல்லைகளை பெரிதாக்குவார். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாய் உங்களை தொடரும்.